ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை செஞ்ச ஒர்க்கை கொஞ்சம் garden வேலை இருந்தது, அதை பார்த்தேன். அப்புறம் இந்த சங்குப்பூ செடிக்கு வந்து ஒரு கொடி கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குச்சி ஒன்று இருந்தது, மூங்கில் குச்சி. அதை வச்சு கட்டுக்கம்பி வச்சு நல்லா சணல் கயிறு வச்சு சுற்றிட்டு அதில் அப்படியே படர்ந்துடும். ஒரு ரவுண்டும் ஒரு ஹார்டின் ஷேப்லும் செஞ்சேன், மூணு செஞ்சேன். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? வீடியோலாம் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இங்கே பாருங்கள், இன்னொன்று செஞ்சுருக்க பாருங்கள் அந்த சங்குப்பூக்கு. இதில் வந்து ரவுண்டு ஒரே கையில் எடுத்து வீடியோ எடுக்கிறதுனால என்னால் சரியாக காட்ட முடியல. நானே வீடியோ எடுத்து நானே ரெடி பண்ணுறதுனால சரியாக வீடியோ செட் அது வருங்க. அதில் நல்லா சுற்றி விட்டுட்டோன்னா அது வந்து சூப்பராக சுற்றிடும். இது அப்படியே வந்து அழகாக இருக்கும். வளர்ந்த பிறகு அது பார்த்தோன்னா அது பூ அங்கங்கே இருக்கும்போது அழகாக இருக்கும். நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன். நம்மளும் அதே மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்குல்ல?